அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைவு கூறும்படியான நினைவூதலின் சின்னங்களை குறித்ததான சத்தியத்தை பற்றி இந்த வேளையில நாம் சுருக்கமாக தேவனுடைய வார்த்தையிலிருந்து தியானித்துக் கொள்வோம். பழைய ஏற்பாடு காலத்திலே தேவன் செய்த மகத்துவமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவன் ஜனங்களுக்கு அவர் பாராட்டின எல்லா விதங்களை பிற்காலத்தில் வருகிற சந்ததிகள் அறிந்து கொள்வதற்காக பிற்கால மக்களுடைய நினைவுக்கு கொண்டு வருவதற்கு நினைவு சின்னத்தை தேவ மக்கள் ஏற்படுத்தி வைத்திருப்பதை நாம் வாசித்து அறிகின்றோம். இதை குறித்து நாம் விவரமாக அறிவதற்கு முன்பு இந்நாட்களிலே நாமும் நினைவு கூறும்படியான நினைவு சின்னத்தை ஆவிக்குரிய அடையாளத்தோடு ஆவிக்குரிய விசுவாசத்தின் அடிப்படையில் நமக்கென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தியிருக்கிற நினைவின் சின்னத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ள வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லி. இவைகளை குறித்து நாம் இந்த செய்தியின் கடைசி பகுதியில் விவரமாக பார்ப்போம். அதற்கு முன்பு பழைய ஏற்பாடு காலத்திலே தேவன் தமது ஜனங்களை அவர் வழி நடத்தின போது தேவன் செய்த எல்லா விதமான மகத்துவங்களை பிற்காலத்தில் வருகிற சந்ததிகள் அதை அறிந்து கொள்வதற்காக அடையாளப்படுத்தியிருக்கிற சின்னங்களை பற்றி பார்க்கும்போது யோசுவா நான்காம் அதிகாரத்தை நாம் மையமாக கொண்டு வாசிப்போம். செங்கடலை பிளந்த பாட்டுடன் புறப்பட்டவர்கள் நாற்பது ஆண்டுகள் தாண்டி யோர்தானை பிளந்து எக்காளமுடன் கானானின் கால் பதிக்கின்றனர். அவர்கள் யோர்தானை பிளந்த நாள் பஸ்காவுக்கு நான்கு நாள் முந்தியதாகும். யோசுவா நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். லேவியராகமம் இருபத்தி மூன்று ஐந்திலும் வாசிக்கலாம். சாத்தானின் ஆளுகையின் தேசமாகிய எகிப்திலிருந்து இப்போது தேவனின் ஆளுகையின் தேசமாகிய கானானுக்குள் வந்துவிட்டனர். யோர்தானை பிளந்தவர்கள் பதினா பன்னிரண்டு கற்கள் வீதம் இரண்டு ஜோடி எடுத்துக் கொள்ளுகின்றனர். ஒரு ஜோடியை கர்த்தருடைய இரண்டு பெட்டியை சுமந்த லேவியராகிய ஆசாரியர்கள் பாதங்கள் நின்ற யோர்தான் நதியிலே நாட்டினர். இன்னொன்று ஜோடியை எரிகோவுக்கு மூன்று கல் தொலைவிலிருந்து கில்காலிலே நாட்டினர்.
முதல் ஜோடி கற்கள் கர்த்தரின் வல்லமை வெளிப்பட்ட இடத்தை நினைவூட்டின. இரண்டாம் ஜோடி கற்கள் கர்த்தர் தமது வார்த்தையில் எவ்வாறு உண்மை உள்ளவராக இருந்தார் என்பதை நினைவூட்டின. இந்த நினைவு தூண்கள் இறந்த கால நிகழ்ச்சி நினைவுகளை வழங்கியதோடு வருங்கால வாழ்வுக்கான உற்சாகத்தை ஊட்டின. அவை தலைமுறைகளுக்கு தூண்டுதலை வழங்கும், சகல ஜனங்களுக்குள்ளும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும். இவ்விதமாக நினைவு கூறுதலின் சின்னங்களை மக்கள் பிற்காலத்தில் வருகிற சந்ததிகளுக்காக ஏற்படுத்தினர். முற்காலங்களில் இத்தகைய நினைவு தூண்களை நிறுத்துவது வழக்கம் என்பதை பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கும் போது அநேக இடங்களிலே உண்டு. சான்றாக யாக்கோபின் வாழ்க்கையில கூட நாம் பார்க்கும்போது யாக்கோபின் நினைவு தூணை பார்க்கின்றோம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டும் முப்பத்தைந்து பதினான்கும். சாமுவேலின் வெற்றி நினைவு தூணையும் பார்க்கின்றோம். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பத்திலிருந்து பனிரெண்டு. ஆக இவ்விதமாக முற்காலங்களிலே இத்தகைய நினைவு தூண்களை நிறுத்துவது வழக்கமாக இருந்தது. கர்த்தர் செய்த மகத்துவமான காரியங்களை பிற்காலத்தில் வருகிற சந்ததிகள் அறிந்து கொள்வதற்காக இந்த காரியங்கள் அந்த நாட்களிலே செய்யப்பட்டன. கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்ட உண்மை உள்ளவராய் இருந்தார் என்பதை இவைகளெல்லாம் நினைவு கூறுகிறது. இந்த நாட்களில் கூட நமக்கு நாம் நினைவு கூறுவதற்காக மிக முக்கியமான சத்தியம் நமக்கு ஒன்று உண்டு. அதுதான் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருவுளம் பற்றுகிறது. இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனங்களை வாசிக்கும் போது ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி பூசிங்கள், இது உங்களுக்கு பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்களும் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் என்று சொல்லி இவ்விதமான அடையாளங்களை, இந்த அடையாளமானது சாதாரணமானதல்ல. இது மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பெரும் ரட்சிப்பை தருகிறதும், மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நித்திய வாழ்வை ஏற்படுத்துவதும், மனிதனுடைய வாழ்க்கையில இம்மையில அவன் ஆசிர்வதிக்கப்படுகிறதும் மறுமையில ஆசிர்வதிக்கப்படுகிறதுக்குமான அது உண்மையான சத்தியத்தின் அடையாளங்களாக இருக்கிறது. இதை புசிக்கிறவனும் இதை பானம் பண்ணுகிறவனும் நித்திய ஜீவனை அடைகின்றான்.
இதிலே அவனுக்கு மரணம் என்பது இல்லை. மரணத்தை வென்று அவன் ஜீவனுக்குட்படுத்தப்பட்டு அவன் நித்தியத்திற்கு அவன் பாக்கியவானாய் மாறுகிறதை தான் இதை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தமது சரீரத்தையும் இரத்தத்தையும் நினைவு சின்னமாக நமக்கு வைத்திருக்கின்றார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அக்காலத்திலே கர்த்தருடைய வல்லமையும் அவர் உண்மையுள்ளவர் என்பதை பிற்காலத்தில் வருகிற சந்ததிகள் எப்படி அறிந்து கொள்வதற்கு சின்னங்களை ஏற்படுத்தி வைத்தார்களோ நினைவு சின்னம், அதே போல இன்றைக்கு நித்திய ஜீவனை அடைவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தி இருக்கிறதை நாம் நினைவு கூறும்படி கிறிஸ்து வரும் அளவுமாய் நாம் இவைகளை நினைவு கூர்ந்து இதில் நாம் பங்கு பெறுவோம். இதை பெற்று நாம் நன்மையை பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.